திருமணத்திற்கு பிறகு காலப்போக்கில் தம்பதியிடம் சலிப்பு ஏற்படக்கூடும். அவை தினசரி வாழ்க்கையே நரகமாக மாற்றக்கூடும். இந்த பதிவில் காதல் அதிகரிக்க வாஸ்து சொல்லும் டிப்ஸை பற்றி காணலாம். வீட்டில் காதலை வெளிப்படுத்தும் தாஜ் மஹால், லவ் பேர்ட்ஸ் படங்கள் அல்லது சிலைகளை வைக்க செய்யலாம். அவற்றை அடிக்கடி பார்ப்பது காதல் உணர்வை குறையாமல் வைத்திருக்கும். உறவில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிப்பதில் சுவற்றின் நிறமும் பங்கு வகிப்பதாக வாஸ்து கூறுகிறது. பெட்ரூமில் தென்கிழக்கு திசையில் உள்ள சுவருக்கு பிங்க் அல்லது கிரே நிற கலர்களை அடிக்க செய்யலாம். அறையில் இரண்டு படுக்கைகள் இருப்பதை தவிர்க்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. இவை தம்பதியிடையே தேவையற்ற டென்ஷனை உண்டாக்க செய்யலாம். இருவரும் தூங்கும் வகையில் பெரிய சைஸ் படுக்கையை வாங்குங்கள். வாஸ்து படி, மனைவி தனது கணவரின் இடது பக்கத்தில் தூங்க வேண்டும். இது அன்பான மற்றும் சண்டைகள் இல்லாத உறவுக்கு வழிவகுக்கும். நீங்கள் இருவரும் ஜோடியாக எடுத்த படத்தை அறையின் மேற்கு திசையில் வைக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. இது உறவில் நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. திருமண உறவில் காதல் அதிகரிக்க கண்ணாடி முன்பு romantic செயல்பாடுகளில் ஈடுபடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க நறுமண பூக்கள் மற்றும் வாசனை மெழுகுவர்த்திகளை பயன்படுத்த செய்யலாம். இது தம்பதி இடையே நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடும். திருமண உறவில் சலிப்பை தவிர்க்க உங்க இருவருக்கும் இடையே நல்ல தகவல் தொடர்பு இருக்க வேண்டும். மொபைல், கணினி பயன்பாட்டை தவிர்த்துவிட்டு தினமும் மனம் விட்டு பேசி வந்தாலே காதல் உணர்வை தக்கவைத்திட முடியும்.